வணக்கம் சகோதர சகோதரிகளே, இந்த பதிவில் குளவி வீட்டுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் கூடு கட்டி வச்சுருக்கோம். குளவி கூடு இல்லாமல் ஒரு வீடே பார்க்க முடியாது. வீட்டில் குளவிகள் கூடு கட்டுனா நல்ல சகுனமா கெட்ட சகுனமா அப்படின்றத தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாங்களா? அதாவது பொதுவாக வீடுகளில் வீட்டு பக்கத்தில் இல்லை பாத்ரூமில் கிச்சனில் பூஜையில் எங்கேனாலும் குளவிகள் வந்து கூடு கட்டி வச்சுருப்பாங்க. தேன் கூடு அப்படின்றப்போ எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் தேன் கூடு இருந்தால் அபசுகுணமாக கருதப்படுது. குளவி கூடு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது குளவி கூடு கட்டியிருக்கு இல்லைங்களா, அந்த குளவி கூடு கட்டுற மண் எங்கேன்னு திரும்ப எடுத்துகிட்டு வருமா? மனுஷனுங்களே கால்படாத இடத்துலேருந்து கொண்டு வந்து கூடு கட்டுமா. இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுற விஷயங்கள்ங்க. அதனால அது கால்படா மனுஷங்க கால்படாத இடமே இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்றப்போ மனுஷங்களே கால்படாத இடத்துலேருந்து அந்த மண்ணை கொண்டு வந்து கவனமாக கூடு கட்டுமா. அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்றப்ப பணப்பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குன்றப்போ அந்த கூட்டை அவங்க கலைச்சிட்டு போயிட்டாங்கன்றப்போ அந்த கூட்டோட மண்ணை எடுத்து விபூதியில் கலந்து நெத்திலாம் வச்சுப்பாங்க. இது எங்கள் வில்லேஜ் சைடில் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த வகையில் குளவி கூடு கட்டினா வீட்டுக்கு ரொம்ப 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 நல்லது தாங்க. அது என்னென்ன நல்லதுன்றதை ஷேர் பண்ணுறாங்க. இப்போது குளவி கூடு கட்டுதுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்றப்போ குளவி கூடு கட்டுச்சுன்றப்போ வீட்டில் திருமணம் ஆகாது இருக்கிற விரவும் திருப்பம் நடக்கும்ன்றது சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டில் இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்லாம் சரியாகும். இப்போ கடனை வாங்கி எளிசில் திருப்பி கொடுக்க முடியாத மாதிரி அடைக்க முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்க அப்படின்றப்போ கொடுத்த பணமும் திரும்பி வரும், அந்த கடனும் சீக்கிரமாக அடையக்கூடிய வாய்ப்பு நல்லா உருவாகுமாங்க. அது மட்டும் இல்லாமல் மேஜை அறையில், அதாவது பூஜைக்கு அறையில் குளவி கூடு கட்டுறதுன்றது ரொம்ப நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. அதுவும் வடகிழக்கு மூலையில் குளவி கூடு கட்டுச்சு அப்படின்றப்போ ரொம்ப நல்லதாங்க. இந்த கூட்டை எக்காரணம் கொண்டு கலைக்கக்கூடாதான். ஆனால் சமையல் அறையிலையோ இந்த மாதிரி இடத்துல கூடு கட்டுச்சு அப்படின்றப்ப அது அபசுகுணமாக பார்க்கப்படுதாங்க. சமையல் அறையில் கூடு கட்டினாங்கன்றப்ப வீட்டில் பண பிரச்சனை வருமா, அடிக்கடிக்கு சண்டை வருமா, வீட்டில் ஒன்று மேலே ஒன்று வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. வீட்டில் முக்கியமாக ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் வந்து ஏற்படுமாங்க. புதுசாக ஒரு குளவி கூடு கட்டுறாங்க அப்படின்றப்போ குளவி வெளியேறிட்டாங்கன்றப்போ இப்போது ஒரு கூடு கட்டினாங்க, பட் அந்த கூடுல தங்காமல் உடனே அவங்க வெளியே போயிடறாங்கன்றப்போ அதனால் உங்கள் வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருமாங்க. அதனால் அந்த கூடு உடனே நீங்கள் கலைச்சிடணும், சரிங்களா? குளவி வந்து விஷத்தன்மை வாய்ந்தது அப்படின்னா கூட குளவி எளிதில் யாரையும் வந்து கொட்டாது இல்லைங்களா? குளவி இப்போ கொட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. குளவி ஒருவேளை உங்கள் வீட்டில் குளவி கூடுகள் இல்லை இருக்குது, குழந்தைங்க நிறைய இருக்குன்றப்போ ஒன்று மேலே கோமியம் எடுத்து வந்து வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டிங்கிறப்போ இருக்கிற அந்த குளவி கூடுகள் இல்லாமல் போயிடுங்க. முடிஞ்ச வரை வீட்டுக்குள்ளே தேன் கூடு கட்டாமல் பார்த்துக்கோங்க. குளவி கூடு கட்டினா எந்த ஒரு தவறும் கிடையாது. அதுவும் பூஜை அறை கட்டினா அவ்வளோ ஒரு நல்லதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? சரி, குளவி கூடு கட்டுச்சு அப்படின்றப்போ ஒரு சில ஜீவராசிகள் நம்ம வீடை தேடி வரும்போது அது அதிர்ஷ்டமாக கருதப்படுது. குழந்தைங்களா இருக்காங்க, கைப்பற்ற இடத்துல குளவிகள் கூடு கட்டி வச்சிருக்குன்றப்போ அந்த குளவிகள் வெளியே போன பிறகு அந்த கூட்டை தட்டி எடுத்து அந்த இடத்துல கோமியம் தெளித்து விட்டுருங்க, சரிங்களா? குளவி இருக்கிறப்போ நீங்கள் அதுவும் பண்ணாதீங்க. குளவி இல்லாத டைம் பண்ணி விட்டுருங்க. கையை கொட்டி விட்டுரும். கையை கொட்டிடுச்சு அப்படின்றப்போ சுண்ணாம்பு தேய்ச்சிக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது பெரிய அளவுலலாம். ஃபஸ்ட்டு குளவி தேன் கூடு இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து கஷ்டம் மேலே கஷ்டம் வரும், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். அதே மாதிரி சமையலறையில் குளவி கூடு இருந்தால் கூட நிறைய நிறைய இப்போது ப்ரெக்னென்ட் ஆகாதவங்களுக்கு வீட்டில் திடீர்னு ஒரு குளவி கூடு கட்டுது அப்படின்றப்ப ப்ரெக்னென்ட் ஆவாங்கங்க. அதே மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் கூடு கட்டி வச்சிருச்சு அப்படின்றப்ப ஆண் குழந்தை பிறக்கும். ஒரு மாதிரி கருப்பு கலரில் கூடு கட்டி வச்சிருந்தா பெண் குழந்தை பிறக்கும்னு கூட வீட்டில் எங்கள் கிராமத்து சைடில் சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் குளவி கூடு கட்டுறது மோஸ்ட்லி நல்லது மட்டும்தான், கெட்டது கிடையவே கிடையாது. ஆனால் அதுக்கு நிறைய கூடு இருக்கக்கூடாது. குளவிகள் வந்து வீடு நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுருக்கீங்க, ஆனால் கூட ஒரு குளவி வந்து வீடு கட்டியிருக்குன்றப்ப அது பிரச்சனை கிடையாது. வீட்டில் அங்கங்கே வந்து குப்பை இருக்குது, அழுக்கு இருக்குது, டஸ்ட்லாம் இருக்குன்றப்ப அந்த இடத்துல வந்து குளவி கூடு கட்டுறாங்கன்னா அவங்க ஒரு குளவி மட்டும் குடும்பமாகவே வந்து சேர்ந்துருவாங்க. அதனால் வீடை குப்பையாக வச்சுக்காதீங்க. வீடு எப்பவுமே சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. வீட்டில் தினமும் காலை மாலை விளக்கேற்றுங்க. வீட்டில் நல்லா சாமி பாடல்களை ஒலிக்க விடுங்க. வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை தீப தூப ஆராதனை காட்டுங்க. வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை சாம்பிராணி புகை போடுங்க. வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை கோமியம் நல்லா தெளிங்க. வீடு துடைக்கிறப்பெல்லாம் கோமியம் தெளிங்க. வீடு நல்லா சுத்தபத்தமாக இருக்கும். குளவி கூடு இருந்தால் என்ன பலன்றத பதிவில் தெரிஞ்சுப்பீங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.